ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் அம்மா நகைலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நகை நிறைய நகைலாம் கிடையாது, கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்துருங்க. விற்கிற விலைவாசிக்கு கொஞ்சம் தான் வாங்க முடியும், அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? இதில் ஒரு 2 நகையை நான் வாங்கிட்டு அனுப்பலான்னு பார்க்குறேன் எங்கள் அம்மாவை. ஃபஸ்ட்டு வந்து கொலுசு வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்க ஒரு கொலுசு, அது 1/4 கிலோவில் போட்டுட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் தேஞ்சிருச்சு. எவ்வளோம்மா போச்சு பழைய கொலுசு?
1000.
18,000.
பழைய கொலுசு 18,000 ரூபா போச்சான். இந்த கொலுசு எவ்வளோன்னு கேட்கலாமா? இந்த கொலுசு எவ்வளோம்மா?
39,500.
கேட்குதா எங்கள் அம்மா சொல்கிறது? இந்த கொலுசு வந்து 39,500 ரூபாவாம். அப்பாடி, நான் காலில் போட்டு பார்க்கலான்னு போட்டேன், பெண்டே ஆகலை. ஆஹா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு கட்டிட்டேன். நல்லா இருக்குங்களா?
அவனுக்கு ஒன்று பெட்ஷீட் கொடு.
ஆனால் எங்கள் அம்மா ஒரு டைம் தான் எடுப்பாங்க. எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 இயர்ஸ்க்கு மாற்றவே மாட்டாங்க. நல்லா இருக்குல்ல? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இன்னொன்று வந்து கம்பல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கம்பல் பார்க்க குட்டிதாக தான் இருக்க மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கு. டிசைன் நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டிசைன். இந்த கம்பல் எவ்வளோமா?
27.
27,300 ரூபாய்.
27,300 ரூபாவாம். ஆல்ரெடி ஒரு கம்பல் போட்டிருக்காங்க லக்ஷ்மி வச்ச மாதிரி. அது வந்து தொங்கட்டம் வர மாதிரி இருக்குமா, அதனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கல் வச்ச மாதிரி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியமானது. இந்த நகைலாம் வச்சுட்டு தான் இப்போது பேங்க்கில் வந்து லோன் வாங்கி அதுக்கப்புறம் நகை வச்சு அப்படி தான் வீடு கட்டினாங்க அம்மா.
ம்.
அது என்னென்ன நகைன்னு பார்க்கலாமா? எவ்வளோக்குமா வச்சுட்டு இருந்தேன்? 38 கிராமா 1,40,000 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஒரு 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு வச்சு. 2 சவரனுக்கு மேலே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கான் செயின்.
ரெண்டு ரெண்டு.
இது வந்து ஒரு குட்டி செயின், அரை சவர செயின். ஆனால் இந்த செயின் எந்து, இதை நான் மென்ஷன் பண்ணி ஆகணும், ஏன்னா ஒரு செயின் தான் எந்து. இந்த செயின் எந்து, ஆனால் இந்த டாலர் எந்து இல்லை. படையப்பா படத்தில் வர ட்ரெஸ்ஸு எந்துதான். இந்த டாலர் வந்து எங்கள் அம்மாது, இந்த செயின் வந்து எந்து.
நெக்ஸ்ட் வந்து ஒரு ரிங்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் சவரத்தில் இன்னொரு ரிங்கு வச்சுருந்தாங்க. அந்த ரிங்கும் கால் சவரம் தான், இன்னொரு ரிங்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நான் சொன்னல லக்ஷ்மி வச்ச மாதிரி தொங்கட்டம் வச்சுருக்காங்கன்னுட்டு பாருங்கள், இதுதான் லக்ஷ்மி வச்ச தொங்கட்டம். இந்த தொங்கட்டம் தான். ஏன் இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த தொங்கட்டம் வந்து ஏஜ் ஆகிட்ட பிறகு இது போடக்கூடாதான் எங்கள் அம்மா சொல்கிறது. அப்படி சொல்லி இன்னொரு கம்பலை கரெக்ட் பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா. இன்னொன்று வந்து என்னென்னா, இது வந்து தம்பியுடைய ரிங்கு, கால் சவரம் இந்த ரிங்கும். நெக்ஸ்ட்டு வந்து அம்மாது மூணாவது ரிங்கு இது.
ஆமாம், என்ன வேணும்? கப்பு வேணுமா?
இது கால் சவரனுக்கு கம்மி தான் இருக்கும், பழைய காலத்து ரிங்கு இது.
இந்தா.
பாருங்கள் எந்த அளவுக்கு பெண்டு சொட்டையும் கிட்டையுமா இருக்குது. கொஞ்ச நாள் நான் தான் போட்டுட்டு இருந்தேன் இந்த ரிங்கு, இப்போ போட முடியல, இவ்வளோதான் போகுது.
கையில் கொடுக்கட்டா? சரி.
இப்போ கொஞ்சம் குண்டாயிட்டேன்னு நினைக்கிறேன். பாருங்க இவ்வளோதான் போகுது. நான் தான் போட்டுட்டு இருந்தேன் ரொம்ப நாள். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தான்னா, இது ஆர்டின் போட்ட டாலர். இது வந்து தம்பிக்கு கிஃப்டாக வந்துச்சு. நான் இதை கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. நல்லா இருக்குல்ல? அதுக்கப்புறம் ஒரு 2 குட்டி ரிங்கு. இந்த 2 ரிங்கு அரை சவரத்தில் வந்து ஒரு செயின் கொடுத்தேன். அதுதான் என்கிட்ட இருந்துச்சு, அதை தான் நான் கொடுத்தேன். மீதியெல்லாம் எங்கள் அம்மா அதுதான். இது வந்து என் பசங்களது ரிங்கு. அதுக்கப்புறம் இந்த 2 கம்பல் சொல்லிட்டேன்ல, இதுதான்ப்பா எங்கள் வீட்டில் இருந்த நகையே. அது இல்லாத எங்கள் அம்மா வந்து மாட்டல் கொலுசு எல்லாம் வச்சுட்டு தான் கட்டினாங்க. சேட்டு கடையில் நம்ம தனியாக வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சு கட்டினாங்க. இதுதான்ப்பா எங்கள் வீட்டுடைய நகை. இந்த நகைலாம் வச்சுட்டு தான் நாங்கள் வீடு கட்டினோம். இந்த நகையை மட்டும் வச்சுட்டு கட்டல, லோன் அப்ளை பண்ணியிருந்தாங்க. தம்பி இது வந்து சேலரி இருந்துச்சு, ESI PF எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வச்சு தான் வீடு கட்டின வரலாறு எங்களுது. என்னுடைய நகைலாம் கூட இருந்துச்சு. ஒரு 10 சவர நகை விற்றுட்டு தான் இடம் வாங்கியிருந்தோம். இல்லைன்னா நானும் வந்து ஒரு 10 சவரத்துக்கு ஓனர் தான். அதை விற்றுட்டு தான் இப்போ இடம் வாங்க வேண்டியதாயிடுச்சு. இப்போ இவ்வளோ இந்த நகை வாங்கினோன்னா கூட 4 லட்ச ரூபா ஆகுது. பேங்க்கில் வச்சா 1,40,000 ரூபா தான் கொடுத்துருக்காங்க 4 லட்ச ரூபா நகைக்கு. இப்போது இந்த நகை வச்சதுக்கு வந்து இப்போ நம்ம பேங்க்கில் வச்சன்றதால வந்து 4 லட்ச ரூபாய்க்கு 1,40,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இதே வந்து நம்ம சேட்டு கடையில் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து இது வந்து சேஃப் நம்மளுக்கு. வச்சாலும் வந்து எப்போ வேணால் மூட்டுக்கலாம், இது வந்து சேஃப் தானே. ஆனால் அந்த டைம் வந்து வீடு கட்டும்போது வந்து தம்பி நகையாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்தான். ஆனால் வந்து அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம வீடு கட்டணுன்னாலே கையில் எங்கேருந்து வச்சுட்டு கட்டுற மாதிரி இருக்கு. நகை இருந்துச்சுனாலும் எங்கள் அம்மா இப்படியே தான் இருப்பாங்க, ஒன்றும் இல்லாத மாதிரி. நகை இல்லாமல் பேங்க்ல இருந்துச்சுனாலும் சரி இதே மாதிரி தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்களேன், இதே மாதிரி தான் இருப்பாங்க, எந்த சேஞ்சஸும் இருக்காது.
இதே மாதிரி தான் இல்லாத மாதிரியே இருப்பாங்க. இதோட அதிகமாக கூட வச்சுட்டு இருக்காங்க. நம்மளுக்கே இதுவே அதிகம் தானே, அதை தான் சொன்னேன். ஓகேப்பா, இதே மாதிரி இன்னொரு சூப்பரான vlogல பார்க்கலாம். Tata, bye bye.
பாய்.